pa.ரஞ்சித் மற்றும் vetrimaaran ஜாதி இயக்குநர்களா? வரிசையில் மறைமுக இயக்குநர்களின் லிஸ்ட். சமீபத்தில் இயக்குனர் praveen gandhi ஒரு திரைப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் இயக்குனர் pa.ரஞ்சித் மற்றும் vetrimaaran குறித்து பேசியது பெரும் விவாதமானது. இவரின் இந்த கருத்துக்கு ஆதரவும் எதிர்ப்பும் ஆங்காங்கே கிளம்பியது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் இயக்குனர் வெற்றிமாறனும் தன் தரப்பு வாதத்தை முன்வைத்தார். இப்படியான நிலையில் தமிழ் சினிமாவில் ஜாதி திரைப்படம் என்ற பிம்பம் சுற்றப்பட்டு சில திரைப்படங்கள் அவ்வப்போது வந்து கொண்டுதான் இருக்கிறது. இது குறித்து அந்தந்த இயக்குநர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டால் தங்கள் தரப்பு வாதத்தை அவர்கள் முன்வைத்து பேசுவதும் உண்டு. தற்போதைய தமிழ் சினிமா நிலவரப்படி இயக்குனர் vetrimaaran, pa.ரஞ்சித், மாரி செல்வராஜ், முத்தையா, மோகன்ஜி போன்ற இயக்குநர்களின் திரைப்படங்கள் வெளிவந்தாலே ஜாதி படம் என்றே ஒரு தரப்பினரால் சொல்லப்படுகிறது. இப்படியான நிலையில் தமிழ் சினிமாவை அலசி ஆராய்ந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் சின்ன கவுண்டர். படத்தின் தலைப்பிலேயே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை பயன்படுத்தியதாக இருந்தாலும் பிற சமூகத்தினரை தாக்குவது போல் இந்த திரைப்படத்தில் பெரிதாக காட்சி அமைப்பு இருக்காது. ஆனால் சொந்த சமூகத்தின் பெருமையை இந்த திரைப்படம் பேசுவதாக ஒரு கருத்து எழுவதுண்டு. அதே ஆண்டில் சிவாஜி கமல் நடிப்பில் வெளியான தேவர் மகன் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் சக்கை போடு போட்டது. இன்றும் கூட தேவர் மகன் திரைப்படத்திற்கான வரவேற்பு குறையவில்லை. தமிழ் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ளது. ஆனாலும் கூட படத்தின் பெயரில் ஜாதி உள்ளது, குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்தி காட்சி அமைப்பு உள்ளது என அப்போது சில விமர்சனம் எழுந்தது. நடிகர் சிவகுமார் நடிகர் கமலிடம் இந்த திரைப்படத்தில் உள்ள குறைபாடுகளை பற்றி விவாதித்ததாகவும் ஒரு செய்தியும் உள்ளது. சரத்குமார் நடிப்பில் வெளியான சூரியவம்சம் திரைப்படத்தில் குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை படம் முழுக்க உச்சரிப்பது போல் காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். பார்த்திபன் நடிப்பில் வெளியான பாரதி கண்ணம்மா திரைப்படத்தில் வரும் ஒரு காட்சியில் நடிகர் விஜயகுமார் தான் இருக்கும் சமூகத்தின் பெயரை பெருமையாக சொல்லி பிற சமூகத்தினருக்கு தங்கள் சமூகம் செய்த உதவி குறித்து அவர் பேசுவதாக ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அதே திரைப்படத்தில் நடிகர் ரஞ்சித்தின் கதாபாத்திரம் நடிகர் விஜயகுமாரை எதிர்த்து போராடுவது போல் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த காலகட்டங்களில் வெளிவந்த இது போன்ற கிராமத்து கதைக்களம் கொண்ட நிறைய திரைப்படங்களில் குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை பயன்படுத்தி அவர்களின் பெருமையை பேசுவது போல் காட்சி அமைக்கப்படுவது வாடிக்கையாக ஒன்றுதான். மேலும் சில திரைப்படங்களில் குறிப்பிட்ட சமூகத்தினர் தனக்கு கீழான சமூகத்தை அவர்கள் இழிவுபடுத்துவது போல் காட்சி அமைத்திருக்கலாம் என்றால் இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. பல விமர்சனங்கள் மேற்கண்ட திரைப்படங்கள் மீது எழுந்தாலும் அனைத்து சமூகத்தினரும் கொண்டாடும் திரைப்படமாகவே எல்லாம் அமைந்தது. மக்கள் எதிர்பார்க்கும் விஷயங்கள் இந்த திரைப்படங்களில் இருந்ததால் மட்டுமே இந்த திரைப்படங்கள் எல்லாம் வெற்றி பெற்றது. vetrimaaran, ரஞ்சித், மாரி செல்வராஜ், முத்தையா, மோகன்ஜி போன்ற இயக்குநர்களின் திரைப்படங்கள் வெளிவரும் பொழுது இது போன்ற கருத்துக்கள் எழுவது வாடிக்கையான ஒன்றுதான். ஆனாலும் கூட ரஞ்சித் இயக்கத்தில் வெளியான சார்பட்டா பரம்பரை, vetrimaaran இயக்கத்தில் வெளியான ஆடுகளம், அசுரன், மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான பரியேறும் பெருமாள், முத்தையா இயக்கத்தில் வெளியான கொம்பன் திரைப்படம் எல்லாம் அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் அமோக வரவேற்பு பெற்று வெற்றி கண்டது. மோகன்ஜி இயக்கிய திரௌபதி திரைப்படம் ஐம்பது லட்சத்தில் எடுக்கப்பட்டு முதல் நாளிலேயே ஒரு கோடிக்கு மேல் வசூல் செய்யப்பட்டது. சினிமா என்பதற்கு ஜாதி மதம் போன்ற பேதமில்லை. மக்கள் ரசனைக்கேற்ப திரைப்படம் வந்தால் எந்த திரைப்படமானாலும் வெற்றி பெறும் என்பதற்கு மேற்கண்ட திரைப்படங்களே சிறந்த உதாரணம். உரிமைகள் சார்ந்து வரக்கூடிய திரைப்படங்களில் மக்கள் அதில் சொல்லப்படும் நியாயமான கருத்துக்களை கவனித்து அதன் வெற்றியை தீர்மானிக்கிறார்கள். எது எப்படியானாலும் மக்களின் ரசனைக்கேற்ற திரைப்படங்கள் எது வந்தாலும் அது அனைத்து தரப்பு மக்களாலும் கொண்டாடப்படும் விதமாகவே இன்று வரை தமிழ் சினிமா பயணிக்கிறது.